அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சித்த மருத்துவ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை, எனக்கு வந்து அலர்ஜி இருக்குது, சைனஸ் இருக்குது அப்படிம்பாங்க. சைனசைட்டிஸ் நம்ம சொல்லுவோம். சித்த மருத்துவத்துல நீர்க்கோவை, நீர் பீனிசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சைனஸ் கிளாண்ட் எங்க இருக்கும் அப்படின்னா, இந்த கன்னத்துல மூக்கின் ரெண்டு பகுதியிலையும் மூக்கு தண்டு, அந்த மாதிரி இந்த புருவத்தின் மேல் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு காற்று பைகள் தான் சைனஸ் கிளாண்டு. இந்த சைனஸ் கிளாண்ட் இதனுடைய பணி என்ன அப்படின்னா, நமக்கு வெளியில இருந்து வரக்கூடிய காற்றுல இருக்கக்கூடிய தூசி, கிருமிகள் இதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி நுரையீரலுக்கு வந்து நேரடியா போகாதவாறு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த சைனஸ் கிளாண்ட் வந்து வீங்கும் போது நமக்கு சைனசைட்டிஸ் ஃபார்ம் ஆகும். இது எப்ப வீங்கும் அப்படின்னா, நீர் கோர்த்து சளி ஃபார்ம் ஆகி வீங்கிச்சு அப்படின்னா சைனசைட்டிஸ் ஃபார்ம் ஆகும். இதனுடைய குறிகுணங்கள் என்ன, இது வ-, வரதுக்கான காரணங்கள் என்ன, இதற்கான மருத்துவம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூக்குல வந்து எரிச்சல் இருக்கும், நமைச்சல் இருக்கும், மூக்கின் துளைக்குள்ள சிவந்த நிறமா கொப்புளம் ஃபார்ம் ஆகும், மூக்கு அடைச்சுக்கிடும், வாசனையே தெரியாது, மூக்கின் வழியா வந்து மூச்சு விட உள்வாங்க முடியாது. அந்த மாதிரி மூக்கை சீந்துறோம் அப்படின்னா சளியோட சேர்ந்து குருதியும் கலந்து வரும், மூக்குல தண்ணி வரும், கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கும், காது அடைச்சுக்கிடும், அந்த மாதிரி காதுல நமைச்சல் ஃபார்ம் ஆகும், தலை பாரம் இருக்கும், தலை வலியும் அதிகமா இருக்கும், இந்த இடமெல்லாம் ஒரு சிலருக்கு வீங்கிரும், புருவத்தின் மேல் பகுதியில வலி இருக்கும். ஒரு சிலர்லாம் காலையில எந்திரிச்சாங்க அப்படின்னா தும்மல் விடாம இருக்கும், அடுப்பு தும்மல் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான குறிகுணங்கள்லாம் இருக்கும். இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு சிலர்லாம் தண்ணி அதிகமா குளிர்ச்சியா குடிப்பாங்க. அப்படி குடிக்கவே கூடாது. என் உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டா இருக்குது அப்படின்ட்டு தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்து குடிப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மழை பனி காலங்கள்ல குளிர்ச்சியான தண்ணீர் குடிக்கவே கூடாது. அதே மாதிரி வெளியில போயிட்டு வர்றோம், ரொம்ப உடம்பு ஹீட்டா இருக்கும், அந்த டைம்ல வந்து நம்ம குளிர்ச்சியான தண்ணியை தலைக்கு வந்து குளிக்க கூடாது. கொஞ்சம் வந்து தண்ணி வந்து வெது வெதுப்பான ஒரு ஹீட்ல உள்ள தண்ணி தான் நம்ம வந்து குளிக்கணும். அந்த மாதிரி குளிர் காத்து, பனி, அந்த காத்து படும்படியா அதிக நேரம் நம்ம வந்து உட்கார்ந்துருக்க கூடாது. ஒரு வெளியில போறோம், டிராவல் பண்றோம் அப்படின்னாலும் நம்ம வந்து காதுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு கொடு-, கொடுக்கணும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் மூக்கு தண்டு வந்து வளைஞ்சிருக்கும், மூக்குல வந்து கட்டி ஃபார்ம் ஆகும், சத வளர்ச்சி இருக்கும், சளி வந்து கட்டியா ஃபார்ம் ஆகி கூட நமக்கு வந்து இந்த மூக்கடைப்பு வரும். அந்த மாதிரி இந்த தும்மலை உண்டாகக்கூடிய பொருட்கள், ஆஹ் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா பத்தி ஸ்மெல் கூட பிடிக்காது. அது மாதிரி இந்த தூசி படுது, வீட்டுல உள்ள தூசி படுது, செடியில உள்ள சொனை படுது, பூவுல உள்ள மகரந்தம், இந்த ஸ்மெல் கூட பிடிக்காது. இந்த மாதிரியான தும்மலை உண்டாக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். இப்ப சைனஸ் வந்துருச்சு, ரொம்ப காலமா எனக்கு இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதற்கு வந்து சித்தர்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பான அருமையான மருந்துகள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம சித்த மருத்துவத்துல இந்த நீர் பீனிசம் பாத்தீங்கன்னா ஒன்பது வகை இருக்குது. அதற்கான ஒரு சிறந்த மருந்துன்னு பாத்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறது, வேது பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த முறையே வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஆனா அந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் ஆவி பிடிக்கிறாங்க. இந்த ஆவி பிடிக்க நம்ம என்னெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தும்பை இருக்கு பாத்தீங்களா, தும்பை செடி பூவு இலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி துளசி இலை போட்டுக்கலாம், வேப்ப இலை போட்டுக்கலாம், நொச்சி இலை, எலுமிச்சை இலை, நாரத்த இலை எடுத்துக்கோங்க, யூக்கலிப்டஸ் இலை எடுத்துக்கோங்க. வீட்டுல இருக்கக்கூடிய ஓமம், மிளகு, திப்பிலி, மஞ்சள், இதுதான். இதை போட்டு நல்லா தண்ணியில போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா உடம்ப ஃபுல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஹ் போர்வை இந்த மாதிரி எடுத்து நல்லா கவர் பண்ணி நீங்க வந்து ஆவி பிடிக்கும்போது உடம்பு இந்த முகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பகுதியில இருந்து தண்ணி அப்படியே ஃபுல்லா நீர் கோர்த்து வெளியே வரும், நமக்கு நல்லா தெரியும். இப்படி வந்து நீங்க ஆவி பிடிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சைனசைட்டிஸ்க்கு ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் குளியல், அதாவது நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, சளி இருக்குது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. எண்ணெய் வந்து வெறும் எண்ணெய் கிடையாது, நல்லா மருந்துகள் கலந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது கண்டிப்பா நமக்கு இந்த கபால பகுதியில உள்ள அந்த நீரை ஃபுல்லா எடுக்கும். அதுக்கு எப்படி காய்ச்சறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில தும்பை தாங்க நல்ல பெஸ்ட் மெடிசனு. தும்பையினுடைய அந்த பூவும் இலையும் எடுத்துக்கோங்க, இஞ்சி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி வெள்ளைப்பூடு, சீரகம், இதெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எப்ப நீங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் லைட்டா ஹீட் பண்ணி தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பா நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி இம்யூன் பவரை வந்து அதிகப்படுத்துற மாதிரியான உணவு வகைகளை நம்ம வந்து எடுத்துக்கிடணும். கண்டிப்பா குளிர்ச்சியான உணவெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. சூடு தரக்கூடிய உணவு நம்ம சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ரசம் சூப் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நாட்டுக்கோழியை வந்து குழம்பு வைக்கும் போது அந்த பாதி வெந்து வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து அதை எடுத்து அதுல வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சளி வந்து நமக்கு குறையும். நண்டு சூப்பும் சாப்பிடலாம், மிளகு ரசம் எடுத்துக்கிடலாம், கச்சை கருவாடு குழம்பு எடுத்துக்கிடலாம், முருங்கை இலை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சூப்பு வந்து நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பா நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டா இருக்கும். அத மாதிரி கேப்பை இருக்கு பார்த்தீங்களா, கேப்பையும் வந்து நம்ம வந்து காய்ச்சி கூழ் மாதிரி காய்ச்சி குடிக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து மருந்தா வந்துருச்சு இல்லையா. இன்னும் ஒரு நம்ம வீட்லயே வந்து கை மருந்தா நான் ஏதாவது எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டுல பாத்தீங்கன்னா துளசி கண்டிப்பா கிடைக்கும், ஓமவல்லி இருக்கும். இது போக வந்து அதிமதுரம், சித்தரத்தை, திரிகடுகு இதெல்லாம் வந்து போட்டு கசாயமா நீங்க காய்ச்சி குடிச்சாலும் கண்டிப்பா நல்ல ரிசல்ட் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கும் நீங்க கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் எடுத்துக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு மருத்துவமா இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம எங்களுடைய மருத்துவமனைக்கு நீங்க வரும்போது நாங்களும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி மசாஜ், ஆயில் மசாஜ், தலையில உள்ள அந்த வர்ம புள்ளிகளை வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கும்போது இந்த நீர்லாம் வந்து வெளியேறும். அதை மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து நசியம் எல்லாம் பண்றோம். மூக்குல வந்து மூக்கு அடைப்பு இருக்கு பார்த்தீங்களா, சரியாகிற மாதிரி நசியம் மருந்துகள் வந்து உள்ள கொடுக்கும்போது நமக்கு சைனசைட்டிஸ் வந்து சீக்கிரமா சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்க. உமா மருத்துவமனைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.